Murugan அருள் முன்னிற்கட்டும். இது அமெரிக்காவிலிருந்து முருகன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான திருப்புகழ் இங்கே பார்க்க போகிறோம். அதாவது அருணகிரிநாதர் திருப்புகழில் பலவிதமான நோய்களுக்கு இன்னென்ன நோய்களுக்கு என்னென்ன மாதிரி வந்து முருகன்கிட்ட வேண்டிக்கோ சரியாகும்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம அதில் ஒரு பாடல் நம்ம போன பதிவில் பார்த்தோம். அதாவது நீரிழிவு இதெல்லாம் சரியாகிறதுக்கு, அப்புறம் எல்லா பிணியும் மொத்தத்துக்கு சொல்லாமல் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்கிற பாடலை பார்த்தோம். பார்க்காதவங்க அந்த பதிவை போய் பாருங்கள். இன்றைக்கி அப்படியே இருந்தாலும் ஒரு சில நோய்கள் வந்து தீரவே தீராத நோய்கள்னு இருக்குது இல்லையா? அப்போ இப்போ இன்றைக்கி டாக்டர் சொல்கிறது மாதிரி இந்த நோயெல்லாம் எப்படி இருக்கோ அப்படியே நிப்பாட்டிடலாம், ஆனால் இதுக்கு மேலே வளர விடாமல் வேணால் பார்த்துக்கலாம், ஆனால் அந்த நோயை சரி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து இதை அவ்வளோதாங்க எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் கையை விரிச்சிட்டு இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தீராத நோய்கள்னு ஒரு சில நோய்கள் இருக்கும்ல, அதுக்கு என்ன பண்ணுறது? முருகனை விட பெரிய டாக்டர் யார் இருக்கா? அப்போ அந்த மாதிரி நோய்களை வந்து முருகனன் அருளால் அதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் ஒரு பாடல் அருளிட்டு போயிருக்கார். அது என்ன பாடல், அதுக்கு என்ன அர்த்தம்னு அந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம அந்த பாடலை பார்க்கலாம். இதை பதம் பிரித்து பார்க்கலாம். தீரா பிணி தீர சிவ ஆத்தும ஞான ஊராட்சியதான ஓர்வாக்கு அருள்வாயே, பாரோர்க்கு இறை சேயே பாலாக் கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இந்த பாடல் வந்து மொத்தமே நாலே நாலு வரி தாங்க. அதாவது அருணகிரிநாதர் வந்து நிறைய பெரிய பெரிய பாடல்கள்லாம் எழுதியிருப்பார். நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருப்போம், எல்லாத்தையும் நிறையா பாராயணம் பண்ணியிருப்போம், நிறையா நீங்களும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த பாடல் பாருங்கள், தீர்க்க முடியாத நான் ஒரு ஒரு நோய், அதுக்கு வந்து எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க, இனிமேல் நீ அவ்வளோதான்ப்பா, ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கூட மனசு விட்டுறாமல் நீ முருகன் கையில் காலில் விழுப்பா, அவரால் சரி பண்ண முடியாதது எதுவுமே கிடையாதுப்பா. இந்த பிறவி இனிமேல் பிறக்காமல் இருக்கிறதுக்கும் அவர் தான். இந்த பிறவியில் என்ன நடந்தாலும் உன் கூட வரணும் அப்படின்னு அவர் நினச்சிட்டாருன்னா உன்னை யாரும் எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு அருணகிரிநாதர் அருளி முருகன் அருளால் தீர்க்க முடியாத நோயை கூட தீர்க்கலாம் இந்த பாடலை படிங்கன்னு சொல்லியிருக்கார். அதுதான் அந்த முதல் லைனை வந்து தீர் தீரா பிணி தீர அப்படின்னா என்னென்ன, நீங்கள் இதில் பிறவியில் இந்த பிறவியில் தீரா பிணினா பிணினா நோயின்னு வச்சுக்கோங்க. இந்த பிறவியில் தீர்க்க முடியாத நோய் அதையும் தீரு. பட் இந்த இந்த அருணகிரிநாதர் எப்பயும் வந்து வார்த்தையில் விளையாடுவார் இல்லையா? இந்த பிணிங்கிறத வந்து பிறக்கிறோம் பார்த்தீங்களா, அதவே அவர் பிணிங்கிறார். அதாவது ஆண்டவன் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு சந்தோஷமாக பேரின்பத்தில் இருக்கிறத விட்டுவிட்டு எதுக்கு வந்து இங்கே பிறக்கணும், பிறந்துட்டு வந்து கஷ்டப்படணும், ஒரு என் இப்போ எதுக்காக இங்கே பிறக்கணும்? பிறந்துட்டு ஒரு சான் வயிறத்துக்காக ஓடி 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 நாய் மாதிரி வந்து வேலை பார்க்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், திருப்பி வந்து க கல்யாணம் பண்ணணும், குழந்தைகளை பெற்றுக்கணும், அதுகளை படிக்க வைக்கணும், அதுகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டணும், நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்குமே. கொஞ்சம் நின்று யோசிச்சு பாருங்கள், என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு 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 நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சலிப்பு வரும் பார்த்தீங்களா? என்னடா இது, பிறந்தோம், ஏதோ அந்த ஸ்கூல் படிக்கிற காலத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்த மாதிரி தெரியுது. யோசிங்களேன். அப்போ ஏதோ அந்த உங்களுக்கு தெ நினைவு தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் முழு வாழ்க்கையிலையும் நீங்கள் எப்போ சந்தோ சந்தோஷமாக இருந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். உங்கள் அந்த சின்ன வயசில் உங்கள் குழந்த உங்கள் ஃப்ர நண்பர்கள் கூட சேர்ந்து விளாண்டுருப்பீங்க. இல்லை கல்யாணம் பண்ண புதுசில் கொஞ்சம் நாள் உங்கள் மனைவி கூட சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இல்லை குழந்தை பிறந்ததை ஒன்றா குழந்தைகள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அது கூட சேர்ந்து கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. புதுசாக ஏதாவது வேலை கிடைச்சது, புதுசாக ஏதாவது படிப்பு, இடையில உங்கள் சந்தோஷம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில் சம்பாதிக்கிறதுக்கு, சொத்து சேர்க்கறதுக்கு, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, இப்படி எதுக்காவது ஒன்று வாழ்க்கை முழுக்க ஓடிக்கிட்டே இருந்திருப்போம். இதைத்தான் அவர் சொல்கிறாரு அருணகிரிநாதர் வந்து, இது பிணி. இந்த மாதிரி பிணி நமக்கு எதுக்கு வேணும்? அப்போ பிறக்கிறோம், திருப்பி இந்த மாதிரி இருக்கிறோம், அப்படி திருப்பி பிறக்கிறோம், திருப்பி இறக்குறோம், பிறக்கிறோம், இது தேவையில்லைல்ல. முருகன் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆனந்தம் வருமா? அந்த மாதிரி ஆனந்தம் பெறணும் அப்படின்னா இந்த இப்போ இடையில வந்திருக்க எனக்கு தீர்க்க முடியாத நோய் இல்லைப்பா, அதை தீர்ப்பா, இருக்கிற காலத்தில் வந்து நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன்ப்பா, சரியா? ஏதோ ஒரு ஆர்த்ரைட்டிஸ் வந்துருச்சு, நடக்க முடியல, முடக்குவாதம் ப ஏதோ அந்த வாதம் அந்த வாதம்னு ஏதோ வந்துருச்சு, நடக்க முடியல. இல்லை ஏதோ ஒரு பெருநோய் தொழுநோய் மாதிரி ஒன்று வந்துருச்சு, சரி பண்ண முடியலங்கிறாங்க, தோல் நோய் வந்துருச்சு, அதெல்லாம் சரி பண்ணியிருப்பா எல்லாத்தையும், மூச்சு விட முடியல, காசு நோய், டிபி கிபின்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய தீர்க்க முடியாதது ஏதோ ஒன்று வந்துருச்சு, அதுகளெல்லாம் சரி பண்ணிடு, இருக்கிற காலத்துக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிறக்கும் இந்த பாட்டு தான். இனிமேல் நான் பிறக்கவே கூடாது, அதுக்கு ஒரு பாடல் அப்படின்னாலும் இந்த பாடல் தான். அடுத்து அதை தான் அடுத்த லைனில் உங்களுக்கு தெளிவாக புரியும். சிவ ஆத்ம ஞான அப்படின்னா இங்கே பாருங்கள், ஜீவன்னா உயிர், ஆத்மா ஜீவன் எல்லாம் அது ஓன்ட்ட நான் சேரணுமப்பா, உனக்கு வரணும் அப்படின்னா இந்த சி சின்ன உயிர் இருக்குது பார்த்தியா, என்னுடைய உயிர், இது வந்து ஒரு ஞான ஞானம் பெறணும், இதை பெறுறதுக்கு எனக்கு அருள்வாய், அதுதான் ரெண்டாவது லைன். அப்போ ஊராட்சி அதான ஓர் வார்க்கு அருள்வாயே அப்படிலாம் இங்க பாரு, அருணகிரிநாதருக்கு வந்து அவரை கூப்பிட்டு அவரை நீ ஆட்கொள்றதுக்கு முன்னாடி சும்மா இரு சொல்லறேன்னு சொன்னேன் இல்லை, அது என்னன்னு நம்ம இன்னொரு ப ப இன்னொரு பதிவில் வெளில ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். அப்படி சொன்னேன்ல, அது மாதிரி எனக்கு நான் அந்த பிறவி எல்லாத்தையும் தீர்த்துட்டு வர்றதுக்கு சும்மா ஒரு வார்த்தையில் சொல்லிக் கொடு, என்ன பண்ணுறதுன்னு வந்து எவ்வளோ உரிமையோடு கேட்குறாரு பாருங்க. சொல்லிக் கொடுப்பா, அப்போ தானே நான் வந்து இப்போ பண்ணுவேன் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அருணகிரிநாதர் வந்து நமக்கு இந்த பாட்டை சொல்லிக் கொடுக்குறாரு, கேளுப்பா முருகன்ட்ட அப்படின்னு. அப்போ நம்ம தான் கேட்கணும். அருணகிரிநாதர் கேட்டு தான் அவருக்கு தான் கிடைச்சிருச்சு, அவருக்கு எதுக்கு இந்த பாடல்? அவர் நமக்காக எழுதி வச்ச பாடல் இது. அடுத்தது பாருங்க, பாரோர்க்கு இறை சிறையேன்னு உலகத்துக்கெல்லாம் நீங்கள் த தலைமையான ஒரே கடவுள் சிவன், அவனுக்கு பாரோர்க்குன்னா உலகு, பார் அப்படின்னா உலகம், அதற்கு இறை யாரு? சிவன். சேயே, சேய்னா பையன். அதனால் சேயோன், சேயோன்னு முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்னென்னா சிவனின் குமாரா, குமாரான்னு அர்த்தம். ம் அடுத்து பாலா, பாலா கிரிராசே. பாலானா பாலன் அப்படின்னா சின்ன பையன், அதனால தான் வந்து சிவபாலன் அப்படின்னு நம்ம முருகனை கூப்பிடுவோம். அடுத்து கிரினா, கிரினா வந்து மலை. அடுத்து ராசே அப்படின்னா எங்கெங்கெல்லாம் குட்டி குட்டியாக மலை இருக்கோ அந்த எல்லா மலையிலையும் வந்து முருகன் இருப்பார். குன்று இருக்கிற இடமெல்லாம் முருகன் இருப்பார். அதனால் பாலா கிரிராசே. ம் பேரார் பெரியோனே. அதனால் புகழ் உன்னை பற்றி மற்றவங்க வந்து நீ ரொம்ப பெரியவன்னு எல்லாரும் சொல்கிறாங்கப்பா, அதுதான் உண்மை. நீ புகழில் வந்து மிகப்பெரியவன், நீ பேரார் பெரியோனே. அடுத்து பேரூர் பெருமாளே. இந்த பேரூருங்கிற தலத்தில் இங்கே இருக்கிற இருக்கிற பெருமாளே அப்படின்னு அங்கே இருக்கிறவர் சொல்லிவிட்டு, இங்கே பாரு, எனக்கு இந்த முடிவு இல்லாத பிறகு இந்த இந்த நோய் வந்து சரியாகணுமப்பா, நீ என்ன சரி பண்ணு அப்படின்னு பாடுறதான் அந்த பாடல். இந்த பாடலை வந்து எப்படி பாடணும்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுறேன். நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இதில் இருக்க தப்புகளெல்லாம் கலந்துட்டு ராகத்தோடு பாடி பழகிக்கங்க. ராகத்தோடு பாட வரலையா தப்பே கிடையாது. பாடலை நல்லா வாசிங்க. தீரா பிணி தீர சிவா துமஞான ஊராட்சி அதானன்னு சும்மா வாசிங்க. மனசு ஒன்றி முருகா சரணம் அப்படின்னு உட்காந்து வாசிங்க. தீராத பிணிகள் தீரணுமா? தினமும் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மூணு தடவையோ உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ முருகன் படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு சின்ன விளக்கை ஒன்று பொருத்தி வச்சு, ஒரு எண்ணெய் விளக்கையோ பொருத்தி வச்சு முருகனுக்கு முன்னாடி நின்று முருகா எனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுப்பான்னு சொல்லிட்டு மனசார வேண்டி வேண்டிக்கிட்டு எந்த விதமான மற்ற சிந்தனைகளும் இல்லாமல் மனசு ஒன்றி முருகா எனக்கு கொடுப்பான்னு நம்பிக்கையோடு அந்த பாடலை திருப்பி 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 படிங்க. காசா பணமா மனசை கடவுள்கிட்ட கொடுக்கறதுக்கு நம்ம எதுக்கு யோசிக்கணும்? உட்காந்து யோசிங்க. உட்காந்து முருகன்கிட்ட வேண்டுங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே முருகன் கொடுப்பார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
தீரா பிணி தீர சீவார் துமஞான ஊராட்சி யதான ஓர்வாக்கு அருள்வாயே. பாரோர்க்கு இறைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே பேரூர் பெருமாளே ஓர்வாக்கு அருள்வாயே.